அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். ராமநவமி நம்மளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. ஆனால் நவமி வந்து ஃபுல் டே இருக்குது. புனர்பூசம் வந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் தான் அவர் பிறந்தார். நவமி திதியில் எப்போவுமே வந்து அந்த மாதிரி அமையிறதே கஷ்டம். இதே மாதிரி நம்மளுக்கு டெய்லியே நம்மளுக்கு வருஷா வருஷம் நம்மளுக்கு வர டேட் ஆஃப் பர்த்து வந்து பர்த்டேவில் ஸ்டாரும் இங்கிலீஷ் பர்த்டேவும் ஒன்றா வருதுன்னா அன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒன்று முக்கியமாக ஒரு தொழில், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு கிளாஸ் சேர்றீங்க, அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் பண்ணலாம். ஆனால் அதே சமயத்தில் ஸ்டார் டே அன்னைக்கு எதெல்லாம் வளருதோ அதை பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ண மாட்டாங்க, நிறைய கல்யாணம் பண்ணணுமா அப்போது அப்படின்றதுக்காக அது பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, அப்போ அது பண்ண முடியாது. நிறைய செய்யக்கூடிய விஷயங்களை ஸ்டார் அன்னைக்கு பண்ணக்கூடாது. ஸ்டார் அன்னைக்கு பண்ணால் வளரும். அக்ஷய திருதி அன்னைக்கு எதெல்லாம் வளர்ந்தா பரவாயில்லையோ அதை அக்ஷய திருதி அன்னைக்கு பண்ணலாம். அதே மாதிரி தான் உங்களுடைய ஸ்டார் அன்னைக்கு எதெல்லாம் வளர்ந்தா பரவாயில்லையோ அது பண்ணலாம். அந்த மாதிரி அதுலேயும் உங்களுக்கு அந்த ஸ்டார் பர்த்டேவும் இங்கிலீஷ் பர்த்டேவும் ஒன்றா வருதுன்னா அன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலை அற்புதமாக பின்னாடி ஒரு நாளில் வந்து அது சில அற்புதங்களை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது நமக்கு பர்த்டேவுக்கு அதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி கடவுள்களை பற்றிய விஷயங்களில் கூட நம்மளுக்கு அந்த அதே சமயத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ராமர்னால் இப்போ ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, அதே சமயத்தில் நவமி திதியில் பிறந்திருக்கார். இதே நீங்கள் போன வருஷம் போய் பாருங்களேன், கேலண்டரில் போயிட்டு நீங்கள் போய் நெட்டில் போய் பாருங்கள், ஒரு நாள் முன்னாடி இருக்குது புனர்பூசம். சில சமயத்தில் 4 நாள் முன்னாடி கூட போயிருக்கும் புனர்பூசம் நட்சத்திரம். அது ஒன்றா ஜாயின் ஆகாது. அதே மாதிரி தான் மாதம் மாதம் நம்மளுக்கு வருது பார்த்தீங்களா, பௌர்ணமி சமயத்தில் ஆவணி அவிட்டம் அந்த மாதிரி இப்போ தைப்பூசம் அதெல்லாம் கூட, அதெல்லாம் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஒன்றா ஜாயின் ஆகுதுன்றது அற்புதம். அது சில சமயத்தில் அது முன்னாடியே மத்தியானம் முடிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் தான் மறுநாள் தான் பௌர்ணமி இருக்கும். அந்த பௌர்ணமியும் அந்த இதுவும் அந்த நட்சத்திரமும் ஒன்றா ஜாயின் ஆகணும். அப்போ தான் அது வந்து ஆவணி அவிட்டம்னா பௌர்ணமி அன்றைக்கே அவிட்டம் இருக்கணும். அப்போது அது ரொம்ப ரொம்ப உன்னதமான விஷயமா இருக்கும். அப்படி அமைஞ்சு போயிடுச்சுன்னா அந்த நாளில் நம்மளுடைய பிரார்த்தனைகளும் நம்மளுடைய வேண்டுதல்களும் நம்முடைய வழிமுறைகளும் நம்ம என்னெல்லாம் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டோமோ அந்த வழிமுறைகளை நமக்கு தெரிஞ்ச கடவுள் வழிபாடு முறைகளை சிலதை அந்த நாளில் வந்து விடாமல் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த மாதிரி இந்த நவமின்றது வந்து உங்களுக்கு ஃபுல் டே இருக்குது, சண்டே வந்து ஃபுல்லாகவே இருக்குது. புனர்பூசம் வந்து காலையில் 10:30 வரைக்கும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் காலையில் 10:30க்குள்ளே அந்த இதுவை பண்ணிடுறது பெஸ்ட்டு. ஏன்னா சண்டேனா உங்களுக்கு மத்தியானம் 12:01 ஈவினிங் 4:30 6 தான் உங்களுக்கு அந்த இது யமகண்டம் ராகுகாலம்லாம் இருக்க போகுது. அதுலேயும் பிரம்ம முகூர்த்தத்தில் சூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த நான் எப்படியும் நான் சில விஷயங்களை இந்த ராமாயண மகாபாரதத்தை பற்றி சில விஷயங்களை மட்டும் நான் இதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த டே வரும்போது அதை பற்றி பேசினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து வீடியோ லென்த் ஆகிடும்ன்றதுக்காக இல்லை, நான் முதலையே சொல்லிடுறேன் முக்கியமான விஷயம். நான் போட்டிருக்கிறது தம்ப்நெயிலில் இருக்கிறவங்க எல்லாரையுமே ஏன் ஒன்றா சேர்த்து வணங்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறேன்.
ஏன்னா இப்போ எல்லாமே ராமநவமின்னா அவர் சிலதெல்லாம் பூஜை மெத்தட்ஸ் வச்சுட்டுருப்பாங்க. ஹனுமன் கோயில் இப்படி பண்ணுறது சொல்லுவாங்க. அது நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனால் நான் தொடர்ந்து என் சேனலில் சித்தர்களை ரிலேட் பண்ணி சித்தர்களினுடைய இது வந்து அந்த லிங்க்ஸு தானாக வேறு வருது, நானாக தேடுறது இல்லாமல் தானாகவே வந்து அது கனெக்ட் ஆகுது. அது ஏன் நான் வந்து கணக்கம்பட்டி ஐயாவையும் வேங்கட சுபானந்த சுவாமியும் சிவபிரபாகர சித்தரையும் இவர் கூட அந்த நாளில் சேர்த்து வணங்கணுன்றதுக்கான விஷயத்தையும் நான் சொல்கிறேன். முதல்ல இந்த ராமாயண மகாபாரதத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். அந்த நவமி புனர்பூசம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை 10:30க்குள்ளே நீங்கள் பண்ணுறது பெஸ்ட்டு. அதுக்கு வீட்டில் பண்ண வேண்டியதை நீங்கள் பண்ணுறது பிரம்ம முகூர்த்தத்துலையோ இல்லை 10:30க்குள்ளே பண்ணி முடிச்சுட்டு கோயிலுக்கு போகிறதுனா கூட நீங்கள் அதுக்கப்புறம் நவமி இருக்கும், ஈவினிங் சமயத்தில் கூட வேணால் நீங்கள் கோயில் பக்கத்தில் ஏதாவது நிறைய பெருமாள் கோயிலுங்களை தான் பண்ணுவாங்க, ஆஞ்சநேயர் இருக்கும் கோயிலுங்களில், அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் போய் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கோயில் போகிறத கூட ஈவினிங் சமயம் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் இருந்து பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஒரு 108 முறை சொல்கிறதோ இல்லை அந்த நிவேதனம் வச்சு வணங்குறதோ இல்லை ஸ்ரீராம ஜெயம் வந்து நீங்கள் ஒரு 108 முறை எழுதுறதோ, அது எழுதிட்டு கூட அதை கட் பண்ணி எடுத்துமே ஆஞ்சநேயருக்கு போடுவாங்க இல்லைங்களா, அது மாலை மாதிரி கட்டி அதை கூட நீங்கள் ஈவினிங் போட்டுக்கலாம். ஆனால் அந்த எழுதுறது ஒரு வேளை ஒரு ஸ்ரீராம ஜெயம்ன்றது நீங்கள் வந்து 108 முறை எழுதுறதா இருந்தால் எழுதுங்க. உண்மையிலே அந்த லிகித ஜபத்துக்கு ரொம்ப சக்தி இருக்குது. அதை 10:30க்குள்ளே எழுதி வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் அதை மாலையை கட்டி எடுத்துன்னு போயிட்டு ஈவினிங் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஈவினிங் எல்லா கோயிலையும் கண்டிப்பாக பண்ணுவாங்க, ஏன்னா நவமி ஃபுல்லாக இருக்குது. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஏன் நான் கணக்கம்பட்டி ஐயாவை வந்து அன்றைக்கி வணங்கணும்னு நான் சொல்கிறேன்னா, அவரதும் புனர்பூச நட்சத்திரம் தான். மாதம் மாதமே நான் சொல்வேன் அவரது புனர்பூச நட்சத்திரம்ன்ற விஷயத்த மாதம் மாதமே நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதுக்காக இவரோடதும் ராமரதும் புனர்பூசம் அப்படின்றதுக்காக நம்ம அவருடைய இதுவும் சேர்க்குறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பவுமே நான் வந்து முருகரையும் பெருமாளையும் சேர்த்த மாதிரி முருகர் ரூப கடவுளையும் பெருமாள் ரூப கடவுளையும் ஒன்றா சேர்த்து வணங்குறதுன்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து சஷ்டியும் இருக்குது, ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் கண்ணன் பிறந்த நட்சத்திரம். அதனால் பெருமாளையும் ஒரு ஸ்லோகம் சொல்லிவிடுங்க, முருகருக்கும் ஒரு ஸ்லோகம் சொல்லிவிடுங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதன்படி வந்து நான் என்ன பண்ணேன்னா, நான் 2 ஸ்லோகத்தையும் சொல்ல சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் சொல்லலான்னு தான் நான் நினச்சேன். ஆனால் எப்பவுமே புதன்கிழமை வர்றவர் எப்போ எங்களுடைய இவர் வந்து அவர் திருச்செந்தூர்லேருந்து தான் அந்த வண்டி எடுத்துன்னு வந்து இங்கெல்லாம் தண்ணி கேன் போடுறார். அவர் பேர் முருகப்பெருமாள், அவர் கனவுல கூட வந்தது அதெல்லாம் சொல்லியிருக்கேன். அவரது வந்து எப்பவுமே புதன்கிழமை வரவர், இல்லைன்னா இஷ்டத்துக்கு இப்போல்லாம் கொஞ்ச நாளாக வேறு வேறு டைமில் வர்றார். ஆனால் கட்டாயம் அந்த சஷ்டி சமயத்தில் வர மாதிரியோ இல்லை அந்த கிருத்திகை சமயத்தில் வர மாதிரி தான் அமையும். எப்போவுமே வந்து ரெகுலராக ஒரு டைம் வந்திருந்தால் கூட கிருத்திகை சஷ்டி சமயத்தில் அவங்க வந்துடுற மாதிரி அமையும் எப்பவுமே. அந்த மாதிரி நேற்று வர வேண்டியவர் இன்றைக்கி சஷ்டின்றதுனால அவர் கரெக்டாக வந்தார். நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, முருகரையும் பெருமாளையும் ஒன்றா கும்பிடுங்க, இன்றைக்கி ரோகிணி எதுவும் இருக்குதுன்னு. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, படத்தை வச்சு கும்பிடணும்னு சொன்னேன். ஆனால் நான் ஆல்ரெடி அப்படி தான் வச்சுட்டுருக்கேன். வீட்டில் வந்து அந்த 2 படத்தையும் முருகரையும் பெருமாளையும் அப்படி தான் பக்கத்தில் பக்கத்தில் தான் நான் வச்சுட்டுருக்கேன் ஆல்ரெடி. அதனால் நான் ஒரு ஐடியா பண்ணேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஏப்ரல் 3 என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே. அதனால் கொஞ்சோண்டு நான் வந்து இது வாங்கியிருந்தேன். ஐயா வைகுண்ட நினைப்பாக நான் வந்து கொஞ்சம் ஜாங்கிரி வாங்கியிருந்தேன். அதனால் என்ன பண்ணேன்னா, அவங்க முருகப்பெருமாள் வண்டி, அது வந்து முருகப்பெருமாள் அவங்க போடுற தண்ணி கேன் போடுறவங்க, அவர் பேர், அவர் ஓனர் பேர் முருகப்பெருமாள். அவர் கரெக்டாக சஷ்டி கிருத்திகை சமயத்துலாம் வருவார். அவங்க தண்ணி கேன் எடுத்துன்னு வந்து போடுறாங்க ஒரு 2 பேர். அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா, கரெக்டாக அவங்கக்கிட்ட கொடுத்து 2 பேர் தான் இருந்தாங்க அங்கே. நான் என்ன பண்ணேன், 5 ஜாங்கிரியை, ஏன் 5ன்னா 5ன்றது பெருமாள் சம்மந்தமாக. அது நேற்றே உங்களுக்கு சொன்னேன். 6 முறை சஷ்டி முருகரை பார்த்து சொல்லிவிடுங்க உங்கள் வேண்டுதலை, 5 முறை பெருமாளை பார்த்து சொல்லிவிடுங்க, இல்லை கண்ணன் ரூப கடவுள்கள் எது இருந்தாலும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு கும்பிட்ருங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி வியாழக்கிழமை சொன்னேன். நான் என்ன பண்ணேன்னா, ஆல்ரெடி எனக்கு அந்த படம்லாம் இருக்குதுன்றதுனால நெட்டில் வந்து போட்டு, இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கூட இப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம், கான்செப்ட் தான் முக்கியம். கான்செப்ட்டுன்னு நான் ஒன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு எப்போவுமே. ஆனால் அந்த கான்செப்ட் இப்படியெல்லாம் கூட பண்ணலான்றதுக்கு தான் நான் என்ன விஷயத்தை சொல்கிறதே. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி சஷ்டியாக இருக்கிறதுனால 5ன்ற நம்பர் கூட அந்த பெருமாளை கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். 5 ஜாங்கிரி எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு, நீங்கள் யார் வேனில் இன்னும் ஒருத்தர் இருந்தீங்கன்னா நீங்கள் 2 பேரும் ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு அந்த 5ன்ற நம்பருக்கு அதை கொடுத்துட்டேன். அவங்க பெருமாள், முருகப்பெருமாள் அவங்க பேர், அந்த ஓனர் பேர். அதனால் அப்படி கொடுத்துட்டேன். ஸோ அந்த விஷயம் வந்து ஒரு தானம் அந்த இடத்துல முடிஞ்சு போச்சுன்றதுனால நான் வந்து போயிட்டு உட்காந்து சன் பண்ணல. நான் என்ன பண்ணிட்டேன், நெட்லேயே போட்டுட்டேன். ஒரு கண்ணனோட பாட்டு ஒன்று போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசம் போட்டுட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் நான் சாய் சத்சங்கம் வேறு எனக்கு அவங்க அலர்ட் பண்ணியிருப்பாங்க அந்த குரூப் இதில், அதில் 2 சத்சங்கம் படிக்கணும். அதனால் நான் சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிற விஷயத்தை எல்லாமே நீங்கள் பண்ணணுமானா, நான் சொல்கிற மாதிரி க்ரியேட்டிவாக நீங்கள் அதை அப்படி பண்ணிவிட்டு வேறு கூட வேறு எதனா சாமி கூட நீங்கள் இன்றைக்கி பார்த்து கும்பிட்றதா இருக்கும் வியாழக்கிழமைனா. அப்போ அதை சிம்பிளிஃபை இப்படியெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் இந்த நான் எப்படி இன்றைக்கி முருகர் பெருமாள் ஒன்றா ஜாயின் பண்ணணும்னு சொன்னனோ, அந்த மாதிரி தான் கணக்கம்பட்டி பழனிசாமின்னா பழனின்றதே முருகர், அங்கே தான் அந்த கோயில், அந்த மலைக்கு கிட்ட தான் இருக்குது கணக்கம்பட்டியே. அப்போ அவர் முருகர் ரூபமாக ஆகுது. ரெண்டாவது அவரது புனர்பூசம். அப்புறம் இவர் ராமரது புனர்பூசம். ராமர்ன்றது விஷ்ணு ரூபமாக தான் எல்லாரும் பார்க்குறாங்கன்றதுனால அப்போ அந்த ராம நவமி அன்னைக்கு அவரையும் கனகம்பட்டி ஐயாவும் சேர்த்து கும்பிட்றது நல்லது. ரெண்டாவது மாதம் மாதமே நம்ம அவரை புனர்பூசத்துக்கு நம்ம கும்பிட்றோன்றதுனால அவரையும் சேர்த்து வணங்குறது நல்லதுன்றது ஒன்று. இன்னொரு விஷயம், ஏன் நான் வேங்கட சுபானந்த சுவாமியை போட்டேன்னா, வேங்கட சுபானந்த சுவாமின்றவருக்கும் ராமன்ற பேருக்கும் ஆனந்தம் என்ற பேருக்கும் HDFC பேங்க்குக்கும் கனெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி செங்கல் நில சம்மந்தமான வீடு வாங்குகிற சம்மந்தமான விஷயங்களுக்கும் கனெக்ஷன் இருக்குதுன்னு சொல்வேன். அவர் கூட எப்பவுமே அந்த ராமன்ற பேர் கனெக்ஷன் ஆகுதுன்றதுனால அவரை ராமநவமி அன்றைக்கி நம்ம கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அவரை கும்பிட்றதுனால உங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்களும் வெற்றி கொடுக்குன்றதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குது. வீடு, நிலம், வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, நில சம்பந்தமான விஷயங்களுக்கும் அவர் செங்கல் சுவாமி செங்கல் எடுத்துன்னு வந்து வைக்கிறதுன்ற மாதிரி விஷயத்தினால அதுக்கான சாட்சிகள் இருக்கின்றது. எனக்கும் நடந்திருக்குது, வியூவருக்கும் நடந்திருக்குதுன்றதுக்கு சாட்சிகள் இருக்குதுன்றதுக்கு அந்த ராமன்ற விஷயத்தில் எடுத்து போய் அவரை அன்னைக்கு வச்சு நம்ம அதை கும்பிடணுன்றது ஒன்று. அப்புறம் சிவபிரபாகர சித்தரை நம்ம ஏன் கும்பிடணும்னு நான் சொல்கிறேன்னா, இவர் வந்து பூரட்டாதி, இவர் வந்து ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி வந்து பூரட்டாதி நட்சத்திரம். அதே மாதிரி அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் இவர் வந்து இது குரு பூஜை நாள். ஆனால் அவர் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர் உங்களுக்கு இவர் ஸ்ரீ சிவபிரபாகர சித்தர். எனக்கு அந்த பிரபாகர சித்தருக்கும் ராமாயணத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குதுன்னு எனக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லியிருக்குது. அது இன்னும் 5 கட்டம் 4 கட்டம் எங்களுக்கு புரிய வச்சுதானா அப்போ சொல்வேன் நான் உங்களுக்கு. அதை ராமாயணத்தில் வர்ற உங்களுக்கு ராவணன் இந்திரனோ அல்லது ராமனோ ஏதோ ஒரு கனெக்ஷன் அந்த சிவபிரபாகர சித்தருக்கு சம்பந்தம் இருக்குதுன்னு எனக்கு காட்டுது. அதனால் அவரையே கும்பிடணும். ரெண்டாவது அவர்தும் பூரட்டாதி, வேங்கட சுபானந்த சுவாமிதும் பூரட்டாதி. அதனால் அவங்கள 2 பேரையும் கூட வணங்கணுன்னு. ஆக மொத்தத்தில் நம்ம ராமநவமி அன்னைக்கு ராமர் கூட இந்த கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா, ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி, ஸ்ரீ சிவபிரபாகர் சித்தர், இது கூட நம்ம ஹனுமனையும் கும்பிடுவோம். ஒன்றுமே இல்லை, மொத்த பேர் பேரையுமே 108 முறை 108 முறை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா 11 முறை 11 முறை சொல்லலாம். இல்லை இவங்களெல்லாம் வந்து மொத்தமே 6 முறை 6 முறை இவங்க படங்களை மட்டும் நெட்டில் பார்த்தோ இல்லை உங்கள் வீட்டில் படம் இருந்தாலோ சொல்லிடுறதோ சொல்லிவிட்டு அவரது ஸ்ரீராம ஜெயம் மட்டும் 108 முறை எழுதி கட் பண்ணி எடுத்து போய் மாலை மாதிரி கட்டி ஆஞ்சநேயருக்கு போடலாம். இல்லை சும்மாவே நீங்கள் கையில் 108 முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு எழுதலாம். அது கூடவே நீங்கள் வேங்கட நான் சொன்ன விஷயத்தை கனெக்ட் பண்ணி கண்ணில் பார்த்துக்கிட்டா போதும். நெட்டில் எடுத்து கூட இந்த தம்ப்நெயிலை எடுத்து வச்சுக்கிட்டா கூட போதும். ஞாயிற்றுக்கிழமை இந்த நான் போட்டிருக்கிற இந்த செட்டு தம்ப்நெயிலை வச்சுக்கிட்டே பார்த்துட்டா போதும். கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா, ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி, ஸ்ரீ சிவபிரபாகர் சித்தர் அவர். அப்புறம் நம்ம ஹனுமனையும் நினைப்போம் எப்பவுமே ஸ்ரீராம் ஜெயனா. அவருடைய ஸ்லோகம் வந்து ஆஞ்சநேயாய வித்மிகே வாயு புத்ராய திமிகே தன்னோன்மன் பிரசோதயாத்துன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஒரு முறை சொல்லலாம், இல்லை 9 முறை சொல்லலாம். ஆனால் இதில் இது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் செட்டாக நான் சொன்ன மாதிரியே நீங்கள் செஞ்சுட்டு உண்மையிலேயே நான் இந்த மாதிரி செட்டாக வணங்க சொன்னதுக்கு ஒரு சக்தி இருக்குதுன்றதை நீங்கள் எப்படி பார்க்கலான்னா, 9ன்ற நம்பர் வந்து ராமனோட சம்மந்தப்பட்ட நம்பர். அதனால் 9 நாளில் இதை நான் சொன்ன மாதிரியே செட்டாக நீங்கள் வணங்கிட்ட பின்னாடி 9 நாளுக்குள்ளே ஒரு நல்ல செய்தி நீங்கள் மனமகிழுற மாதிரி ஒரு விஷயம் வரும். அந்த விஷயத்து கூட நிச்சயமாக இந்த சித்தர்கள் பெயரோ அல்லது ராமர் சம்மந்தப்பட்டோ அல்லது அனுமன் சம்மந்தப்பட்டோ ஒரு விஷயம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
அப்போது நீங்கள் நான் இதெல்லாம் சேர்த்து வணங்க சொன்னதுனால தான் அது அப்படி வந்தது அப்படின்றத அதனுடைய பிரபஞ்சத்தை ஈர்ப்பு விதியை புரிஞ்சிக்கிறதுக்கு நான் ஒரு ஹிண்ட்டு தான் நான் அதை கொடுக்குறேன். இன்னொரு இப்போ நான் இது வரைக்கும் சொல்லிட்டேன், எப்போவுமே லாஸ்ட்டில் தான், வீடியோ லாஸ்ட்டில் தான் இதெல்லாம் போடுவாங்க. ஆனால் நான் முதல்லயே சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு முக்கியமான ஒரு விஷயம், நான் ராமாயண மகாபாரதத்தை பற்றி சொல்லும்போது அறம் ஹரி அப்படின்ற விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ வந்து ஹரன்னுன்னா இவரை சிவனை சொல்கிறாங்க, ஹரின்றது விஷ்ணுவை சொல்கிறாங்க. ஹரிஹரன் என்ற பேர் கூட உங்களுக்கு ஹரின்றது இது விஷ்ணுவோட பேர். அதனால தான் ஹரிஹரன்ன்றது வந்து ஐயப்பனுக்கு சொல்கிறது. ஏன்னா ஐயப்பனுக்குள்ளே சிவனும் இருக்கிறாரு விஷ்ணுவும் இருக்கிறாருன்றதுனால தான் அதை சொல்கிறது. ஹரின்றது வந்து அறிவு, ஹான்றது சமஸ்கிருத எழுத்துல இருக்குது. அதில் நம்ம தமிழ் எழுத்தில் ஹரின்னு போடுங்க, அறிவுன்றதுனுடைய விஷயந்தான் அந்த ஹரின்றது. அதே மாதிரி அறம் அப்படின்றது தான் அந்த ஹரன்ன்றது சிவனுடைய அந்த விஷயம் வருது பார்த்தீங்களா? சிவனுக்கு இது ஹரன் என்ற பேர் இல்லையா, அந்த ஹரன்ன்றது அறம். அப்படி பார்த்தா அறம்னா என்னதுன்னா ஒழுக்க நெறி. ஒழுக்க நெறியினுடைய விஷயமாக ஒழுக்க நெறி சம்மந்தப்பட்ட ஒரு சமுதாயத்தில் எப்படியெல்லாம் ஒழுக்க நெறியோடு இருக்கணும், எதெல்லாம் கெட்டது தீயது, சமூகம், மெய்யியல், சமயம், இதிலெல்லாம் ஒரு மனசாட்சியோடு நடந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் தான் மொத்தமாக சேர்த்து அறம்ன்றது. மனசாட்சி, சமுதாய சம்பந்தமான விஷயத்துங்களை நேர்மையாக ஒழுக்க நெறியோடு இருக்கிறது, அது எல்லாத்தையும் சேர்ந்த சில விதிமுறைகள், சில சமூக அமைப்பு முறைகள், சில மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது எல்லாத்துலேயும் ஒரு ஒழுக்க நெறியை கடைபிடிக்கின்ற ஒரு விஷயந்தான் அறம்ன்றது. சரிங்களா? இப்போது நான் ஏன் இந்த கதையை இதில் எடுத்துன்னு வந்து சேர்க்குறேன்னு நீங்கள் சொன்னீங்க நினைக்கலாம். அறம் சார்ந்த விஷயம், அறம், ஹரன், சிவன், சிவன் சிவனுடைய பேர் அறம். அறம் சார்ந்த விஷயத்தை சம்மந்தது ரொம்ப அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி இருக்குது ராமாயணத்தில். ஆனால் மகாபாரதத்தில் ஹரின்றது விஷ்ணு, கண்ணன். இங்கே ராமரையும் விஷ்ணு ரூபமாக தான் பார்க்குறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இவங்க எல்லாமே அந்த சிவன், அந்த சிவனை நோக்கி தவம் இருந்தது. அந்த சிவன் ரொம்ப அதில் முக்கியத்துவம் பெறுகின்றார் இந்த ராமாயணத்தில். ராவணனுடைய நேரடி இதுவாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு இவர் ராமர் போயிட்டு அந்த சிவனுக்கு ராமேஸ்வரத்தில் வந்து அவர் பூஜை செய்கிறார். அதனால் இது வந்து பின்னாடி காலத்தில் இவர் வந்து விஷ்ணு ரூபம்னு சொல்கிறது தவிர, ஆனால் அறம் அந்த சிவனோடு அதிக சம்பந்தம் இருக்கின்ற விஷயமாக ராமாயணம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு மகாபாரதம் வந்து அந்த கண்ணன், அந்த ஹரியோடு சம்மந்தப்பட்ட விஷயமாக அது இருக்குது. என்னுடைய விஷயங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா, டக்கு டக்குன்னு உனக்கு வந்து அவர் காட்டுக்கு போகிறதுக்கு காரணம் என்னன்னா, அது சொல்கிறேன், அந்த ஒழுக்க நெறி அந்த அறம் சார்ந்து இருக்கிறதுனால எப்படி பீஷ்மர் வந்து டபுக்குன்னு நம்ம ஒழுக்கமாக இருந்தணும், நம்ம நல்லா இருந்தணும், அதனால் பின்விளைவுன்னா அதனால் நாட்டு மக்களுக்கு கெட்டதுலாம் யோசிக்காது. அறம் சார்ந்த விஷயம் என்ன பண்ணுன்னா, நான் நல்லது பண்ணுறேன்னு நினச்சிக்கின்னு கடகடான்னு ஒரு முடிவு எடுக்குது. இவர் பீஷ்மர் வந்து நான் எல்லாத்தையும் போட்டுடுறேன், எங்கள் அப்பாவுனுடைய இதுக்காக அந்த பொண்ணை வந்து நான் எடுத்துன்னு வந்து இது பண்ணிடுறேன். அந்த பொண்ணுடைய விஷயமே என்னன்னா, என் பையன் தான் பட்டத்து வர வர இதுவாக வரணுன்றது. சரி, ராமாயணத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராமாயணத்துலேயும் அதே கதை தான். எங்கள் பையன் பரதன் வரணுன்றதுக்காக தான் ராவணன் இப்போ 14 வருஷம் காட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு கேட்குறது அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட. ஏன்னா அவங்க பையன்தான் வரணும் அப்படின்றது கைகைக்கு இருக்குது. ஆனால் அதே சேம் விஷயந்தான் பீஷ்மர் விஷயத்துலேயும். அவர் வந்து நம்ம எங்கள் அப்பாவுக்காக நான் இவரும் அப்பா சொல்ல தட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொல்லி அப்பா சொல்லி தட்ட மாட்டேன்னு 14 வருஷம் காட்டுக்கு போயிடுறார். ராமாயண மகாபாரதத்தில் அவரும் கூட எங்கள் அப்பாவை வந்து மனசு சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக அவங்க சத்தியவதி சொல்கிற மாதிரி நான் வந்து இது பண்ணிடுறேன், அவங்க பையனே குழந்தை பிறந்தா அவங்களே பட்டத்து இளவரசர் வரட்டும், நான் வந்து அதை பிரம்மச்சாரியாகவே என்றைக்குமே இருந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சத்தியம் எடுத்துக்கிறாரு. அதுவும் அவசரம் கொடுக்க முடிவு தான். ராமர் பண்ணதும் அவசரம் கொடுக்க முடிவு தான். இந்த அவசரம் கொடுக்க முடிவுகள் ஏன் வருதுன்னா, அந்த அறம் தாழ்ந்து அறம் சார்ந்து இருக்குது ராமாயணம் உங்களுக்கு. அதனால் என்ன ஆயிடுதுன்னா டக்குன்னு அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்குது. ஏன் மகாபாரதத்தில் பீஷ்மர் அந்த மாதிரி அறம் சார்ந்து பண்ணால் கூட அது ஏன் ஹரி சார்ந்து அறிவு சார்ந்து வருதுன்னா, ஹரி என்ற அறிவு சார்ந்து வருதுன்னா, நீ என்னாதான் அறம் பற்றியே யோசிச்சுட்டு இல்லாமல் எல்லா பக்கமும் நாலா பக்கமும் பார்த்து எல்லாருக்கும் நல்லது நடக்குதா, அதனால் அந்த அறத்தை தழுவுவதனால எல்லாருக்கும் நல்லது நடக்குதான்னு யோசிக்க வச்சுது அறிவுன்றது. அதுதான் கண்ணன் என்ன பண்ணுறாருன்னா, அது வந்து அப்படியே பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறது, வாக்கு தவறாமல் இருக்குது, அதையே பாராட்டிக்கிட்டு இருந்தால் அதனால் நாட்டு மக்களுக்கு நல்லதா, எல்லாருக்கும் அது நல்லதா, எல்லாருக்கும் அது நல்லது கொடுக்குமான்னு யோசிச்சுது அறிவுன்றது விஷ்ணு நினச்சது. அதனால் அது அறிவு சார்ந்து அவர் வந்து அந்த பாகத்தை பிரிச்சுக்கிற விஷயமா இருக்கட்டும். இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். அதுலேயும் அந்த பெண் என்பது இதில் சீதைன்றது வந்தும் ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் பார்க்கப்படுகின்றது. அந்த மகாபாரதத்தில் வந்து அந்த நிலம் சம்பந்தமான விஷயத்தை வந்து உங்களுக்கு அந்த சொத்து பங்கு பிரிவுறதுன்றது ஒரு விஷயத்தில் பாஞ்சாலி மெயின் பாயிண்ட்டாக வந்து அடுத்தவங்களை வந்து ஒரு வாய் விட்டு ஒரு வார்த்தையை விட்டுறக்கூடாது, விட்டுட்டோம்னா அதை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவ கேலி பண்ணிடுறா இவளை துரியோதனனை அந்த இந்திரபிரஸ்தலன்றதுக்காக அவளை இழுக்கணும், எப்படின்னா மறுபடியும் அவளை ஏதாவது ஒன்று பண்ணி இது பண்ணணும்னு வந்துடுது. அதாவது பெண் இந்த இன்னொரு ப்ராஸ்பெக்டிவில் நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த பெண்களை வந்து ரொம்ப மேலுக்கு வரக்கூடாது, அவங்க படிச்சுட்டு இருக்கக்கூடாது, அவங்க ஆண்களை எதிர்த்து பேசக்கூடாது. இப்படியெல்லாம் வந்ததுக்கு மெயின் காரணமே என்னன்னா, மகாபாரதத்தில் இருக்கிற பாஞ்சாலியும் சரி ராமாயணத்தில் இருக்கிற சீதையும் வச்சு தான் அந்த பெண்களை வந்து கொத்தடிமையாக கொண்டு வர விஷயம் நடந்திருக்குதோ தவிர, இந்த ராமாயண மகாபாரதத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குதுன்னா பெண்கள் ராஜ்யமாக தான் இருந்திருக்குதுன்றதுக்கு என்ன சாட்சின்னா, அவங்க சத்தியவதியினுடைய அப்பாவுக்கு பிடிக்குதுன்றதுக்காக, சத்தியவதியினுடைய விருப்பத்துக்காக தன்னுடைய பலம் அவ்வளோ பலசாலியான இதுவே நான் போர்க்கருவியெல்லாம் தூக்கி போட்டுருவேன், நான் எல்லாத்தையுமே இது ஒரு விஷயத்தை வந்து ஒரு பெண்ணுக்காக தானே, உனக்கு பெண்ணுக்கிட்ட தானே அவர் கொடுக்குறாரு, அந்த பெண் வச்ச நிபந்தனை தானே, என் பையனை பட்டத்து இளவரசனாக வர முடியாதுன்னா சரி போன்னு போகலாம். ரெண்டு விஷயங்குது அதில். எங்கள் அப்பா சொல்கிறதெல்லாம் நான் கேட்பேன், எங்கள் அப்பாவுக்கு விருப்பமானதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு அந்த அறம் சார்ந்த விஷயத்தில் நான் சீக்கிரமாக இந்த கொடுக்க மாதிரி நான் ஒரு முடிவு எடுத்துருவேன்ற விஷயந்தான் அதில் இருக்குதோ தவிர அதில் அறிவு சார்ந்த விஷயம் கம்மியாக இருக்குது உங்களுக்கு. இது எல்லாருக்கும் பின்னாடி நல்லது தரப்போதான்ற விஷயத்தை பற்றி யோசனை இல்லை. ஆனால் அறம் சார்ந்து ஃபஸ்ட்டு நான் அறம் சார்ந்து தர்மம் பண்ணதெல்லாம் கூட அதுதான். நான் அறம் சார்ந்து ஃபஸ்ட்டு இருந்துடுறேன், நான் அறம் சார்ந்து வாயில் நான் என்னென்ன சொல்கிறேனோ எங்கள் அம்மா சொன்னதெல்லாம் நான் கேட்டுருவேன், எங்கள் அம்மா வாய் விட்டு எத்தை சொன்னாலும் சரி நான் செஞ்சிருவேன் அப்படின்ற பண்ணதுனால தானே அந்த 5 பேர் கல்யாணம் பண்ணிக்கிற விஷயமே நடந்தது. அதில் ஒரு அறிவு சார்ந்த விஷயமே இல்லை உங்களுக்கு. நான் வந்து இப்படி தான் உலகத்தில் அந்த அன்றைக்கி டேட்டுக்கு ஒரு வார்த்தை வாக்கு சொன்னால் மீறக்கூடாதுன்றது தான் அன்றைக்கி டேட்டுக்கு ஒழுக்கம்னு பார்த்தது. அதை நான் காப்பாற்றிடுவேன். ஆனால் அதை காப்பாற்றுறதுனால எல்லாருக்கும் நல்லது நடக்குமா அப்படின்றத பற்றி யோசிச்சது கிருஷ்ணர். அவங்கெல்லாம் வந்து அறிவு சார்ந்து யோசிக்க ஆரம்பித்தாங்க அதுக்கப்புறம். அதனால தான் ஹரி அறிவு ஹரி அப்படின்றதுக்கு அவருக்கு இந்த அறம்ன்ற விஷயத்தில் சிவனோடவே போகும் அது ஃபுல்லாக. அதனால் அரண் அரண் ஹரி ஹரன் என்ற ஒரு விஷயமும் இதில் நான் கொண்டு வரேன். இந்த பெண்களை ஃபுல்லாக பின்னுக்கு தள்ளின விஷயமே எங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ராஜ்யமாக இருந்திருக்குதுன்றதுக்கும் அந்த சத்தியவதிக்காகவே பீஷ்மர் அவ்வளோ பெரிய ஆள் இது பண்ணுறதும், பாஞ்சாலி வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டான்றதுக்காக அவளை அந்த சண்டையை இன்னும் பெருசாகிறதுக்கு அது காரணமாக போயிட்டதுனால அந்த மாதிரி பெண்களே ரொம்ப இது பண்ணக்கூடாது, பெண்களை போட்டு நல்லா மூடி மறைச்சி இது பண்ணிடணும், பெண்களை இது பண்ணக்கூடாதுன்னு அங்கேருந்தே ஆரம்பிக்குது. அதே மாதிரி சீதைக்கும் அப்படி தான் என்ன ஆகுதுன்னா, அந்த மாதிரி ஒரு பெண்ணை எடுத்துன்னு போகிறதுனால பெரிய அவமானம் நடக்கும். அதனால் பெண்களை வந்து இதே ஒரு ஆணை தூக்கின்னு போனால் கூட அதில் அவ்வளோ பெருசாக நடக்காது, இதில் வேறு சில அவமானங்கள் இருக்குது. அதனால் அந்த பெண்களை வந்து எல்லா வகையிலும் கட்டி போட்டு வைக்கணுன்ற ஒரு விஷயமே அந்த புராண கதைகளிலிருந்தே ஆரம்பிக்குது அந்த விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெண்கள் ராஜ்யமாக இருக்குது, சாம்ராஜ்யமாக இருந்திருக்குதுன்றத விஷயமும் நம்ம அதில் கவனிக்கணும். இதில் நான் அரி ஹரன் அறிவு அறம் என்ற ரெண்டு அந்த விஷயத்தையும் நான் இதில் சொல்லியிருக்கேன். இந்த ராமாயண மகா அதை வந்து எதிர்க்கிறதுக்கோ இது எப்படியெல்லாம் யோசிக்கணும், நம்ம அப்பா சொல்கிறத நான் கேட்டுருவேன் அப்படின்னு உடனே பண்ணிடுறத. அதில் வந்து அந்த செகண்டு தான் நீ நல்லவனாக இருக்கிறதுக்காக மட்டும்தான் அது உதவுமே தவிர, நீ அப்பாவுக்கு மரியாதை கொடுத்துட்டேன்ற ஒரு விஷயத்துக்கு தான் அது உதவுமே தவிர, எல்லா விஷயத்தையும் பார்த்தா நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் அது நல்லது கிடையாது. அதனால் ஒரு ஒரு தன் தந்தை தசரதனுடைய வாக்குறுதிக்காக அந்த மூத்த மகனாக பிறந்த ஒரு வயோதிக ஒரு வயசான ஒரு அம்மாவனுடைய ஒரு வக்கரம் பிடித்த ஒரு வார்த்தையை சத்தியவதி போகிறார். இதில் இன்னொரு விஷயம் நம்ம அதில் பார்க்கணுன்னா, சின்ன வயசில் ஆனால் கதைகள் வந்து நிறைய இவரை தூக்கி பிடிக்கணுன்றதுக்காக ராமரை வந்து இதுவாகவே காட்டணுன்றதுனால சில விஷயங்களை சொல்லலை.
அவங்க முதுகு நிமிரணும்லாம் அடிச்சிருக்க மாட்டார். அவர் விளையாட்டாக கூட அடிச்சிருந்துருக்கலாம். ராமன் சின்ன வயசில் அந்த கூனியினுடைய முதுகில் இருக்கிற அந்த கட்டியை நம்ம கல்லால் அடிச்சிட்டு இருந்தோமானா அது நிமிந்துரும்னு அந்த கதையில் வந்து அப்படி சொன்னால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்துடுவாங்களே தவிர, ஆனால் அது வந்து விளையாட்டாக சின்ன வயசில் அறியாமல் கூட அடிச்சிருந்துருக்கலாம். அந்த கல் அது மேலே அந்த முதுகு மேலே அந்த இங்கே நான் சொல்கிறது இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து வேறு மாதிரி தான் இருந்திருக்கும் அது உலகம். இந்த கல்ச்சர் வந்துட்டு பின்னாடி அந்த கல்ச்சரில் இருந்த விஷயங்களை பற்றி சொன்னோம்னா அப்போ அது கடவுளே கிடையாது, அப்போ கடவுள் அவங்களே இவ்வளோ தப்பு நடந்திருக்குதே, அது எப்படி கடவுளுக்கே 2 ஒய்ஃப் இருக்கலாம், அந்த கேள்வியெல்லாம் வந்துடுது உங்களுக்கு. அதனால தான் அதை வந்து பின்னாடி வந்து அதை வேறு மாதிரி டிசைன் பண்ணால் மட்டும்தான் மற்ற உன்னதமான விஷயங்கள்லாம் இருக்குது அந்த விஷயங்கள் கதை புராண கதையில் அதை ஏற்றுக்குவாங்கன்றதுக்காக தான் அதை கொஞ்சம் ஹைட் பண்ணுறது. அந்த மாதிரி அந்த முதுகு மேலே அந்த கூனியினுடைய முதுகு மேலே சின்ன வயசில் கல் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பண்ணதுனால அந்த ஆத்திரம் அந்த அம்மா என்ன பண்ணிடுதுன்னா இவங்கக்கிட்ட கைகை கிட்ட போயிட்டு சொல்லி அந்த விஷயத்தை உன் பையனே வரட்டும் அது என்னான்னு சொல்லிட்டு எப்பவுமே எந்த காலத்துலேயோ நம்ம சின்ன வயசில் பண்ணிட்டா கூட அதனுடைய விளைவு பின்னாடி பெரிய ஒரு ரூபமாக வந்து உலகமே எத்தனையோ யுகங்களுக்கு பேசுகிற மாதிரி ஒரு விஷயமா மாறிடும். அதனால் வந்து ஒரு ஒரு காலகட்டத்துலேயுமே நம்ம அந்த அறம் சார்ந்தும் இருக்கணும். அதுக்காக அறம் சார்ந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. சரி காட்டுக்கு போனால் போயிடுறது அப்படி அப்படி இல்லாத பண்ணது தான் மகாபாரதம். மகாபாரதத்தில் வந்து வச்சதெல்லாம் சட்டம், போனதெல்லாம் பண்ணோம், வாக்கு கொடுத்ததெல்லாம் நடத்தணும்னு ஒன்றும் கிடையாது அப்படின்னு கிருஷ்ணர் பண்ணிடுறாரு. அதில் நிறைய இடத்துல பீஷ்மருக்கு கோபம் வரும். அது எப்படி நீ வந்து வாக்கு மீறதெல்லாம் பண்ணுற, நீ அதெல்லாம் நீ பண்ணுறதெல்லாம் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிடுற, நீ வாக்கு தவறக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது இல்லை இப்போல்லாம், ஆனால் நீ தவறுனா கூட பரவாயில்லன்ற மாதிரி ஒன்று பண்ணுற அப்படின்ற மாதிரி கிருஷ்ணரை நோக்கி நிறைய பீஷ்மர் அப்பப்போ கேட்பார். கிருஷ்ணர் என்ன சொல்வாருன்னா அதுக்கு தாண்டி ஒரு பதில் சொல்வார் அவர். அதாவது இதனால் விளைய போகின்ற நன்மைகளை நான் தான் பார்க்கணுமே தவிர நான் வாக்கு நிறைவேற்றுவேன்றது மட்டுமே கொள்கை கிடையாதுன்றத அவருடைய இதில் அந்த கவிதை நடையிலும் சரி எந்த நடையிலும் சரி ஒவ்வொரு முறையும் அந்த பீஷ்மர் கூட அவர் வாக்குவாதம் பண்ணியிருப்பார் அந்த விஷயத்த. அப்போ வந்து அந்த ஸ்டாண்ட் ஒருத்தர் எடுக்கணும்ல. ஒன்று காலகாலமாக ஒன்று ஃபேமிலியில் ஒன்று கீப்பப் பண்ணுறாங்க, இதுதான் நியாயம், இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் நல்ல எண்ணமே இல்லாதவங்க கூட அந்த கொள்கையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு, நல்ல மனசே இருக்காது, அந்த கொள்கையை காரணமாக வச்சு ஒரு விஷயத்தை கெடுக்கணும்னு பண்ணுறது ஒன்று நடக்கும் அங்கே உங்களுக்கு. ஆனால் கிருஷ்ணர் மாதிரி ஒரு ஆள் இருந்தால் தானே நீ அது வேணும்னு பண்ணதில்லை, நீ வந்து வேணும்னே பண்ணுறத, அது வந்து அவங்களுடைய நோக்கம் வேறு, அந்த விஷயத்தை கெடுக்கணுன்றதுக்காக அவங்க வந்து சட்டப்படி இப்போ இப்படி தானே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதை அதர்ம ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக சில அதர்மங்களை கூட கையில் எடுக்கலான்ற மாதிரி ஃபஸ்ட்டு உலகத்தில் அந்த ஸ்டாண்டை எடுத்தது கிருஷ்ணர் தானே. ஒருவேளை கிருஷ்ணர் இல்லாமல் போயிருந்தால் எல்லோரும் நம்ம கதி என்ன ஆயிருக்கும்? அந்த சட்டத்திட்டங்களை வச்சே இன்னும் சாவடிச்சிருக்க மாட்டாங்களா எல்லாரையும்? அந்த அதாவது அந்த அறம் சார்ந்த விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டே எல்லாரையும் சாவடிச்சிருப்பாங்க. அறம் சார்ந்த விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டே நீ வந்து உன் மேலே நான் வெல்விஷரே இருக்க மாட்டேன், ஆனால் இதுதானே அறம், இப்படி தானே நேற்று பண்ணியிருக்காங்க, சட்டப்படி இதுதானே கரெக்டு, அதனால் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிவிடுவாங்க. ஆனால் அதை உடைக்கிறது யார்? அதை அறிவு என்ற விஷயத்தில், ஹரி அறிவு என்ற விஷயத்தில் கிருஷ்ணர் வந்து தானே அதுக்கு வந்து ஒரு எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போட்டு இப்படி இருக்கட்டும், அறிவும் இருக்கட்டும் அறமும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்ததுனால அதில் வந்து எல்லா சமயத்திலுமே இப்படி தான் எடுக்கணும் கிடையாது, பெரியவங்க சொல்கிறத கேட்கணும், அறம் சார்ந்து இருக்கணுன்றதுக்காக டக்கு டக்குன்னு முடிவுகளை எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும். சும்மா ராமநவமி வந்தால் ராமர் கும்பிட்டுட்டு இருக்குது, ராமருக்கு என்ன இருக்குதோ போய் இந்த பூ போடுங்க அந்த பூ போடுங்கன்னா போட்டுட்ருக்குது, இந்த மாதிரி 108 முறை எழுதுங்க, ஏன்னா உங்களுக்கு அதான் பிடிக்குதுன்றதுனால நானும் அதை சொல்கிறேன். அந்த விஷயங்களை அந்த தாத்பரியங்களை யோசித்து நீங்கள் வந்து அதை பற்றி எழுதணும். அப்போ தான் வந்து அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து சரியாக உதவி பண்ணும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம யோசித்து பார்த்து அதன்படி நீங்கள் வந்து அதை சன் பண்ணுறீங்க, 108 முறை சொல்கிறீங்க, இல்லை ஒரு நிவேதனம் வைக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ராமாயண மகாபாரத காலத்துக்கு உங்களை இழுத்துன்னு போயிடும், டைம் ட்ராவல் பண்ண வைக்கும் உங்களை. மொத்தமாக நீங்கள் சீர்தூக்கி பார்த்து யோசிச்சிங்களான்னா அப்போ ராமர் கிருஷ்ணர் எல்லாருமே உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் உடம்புக்குள்ளேயே வருவாங்க அவங்க. நீங்கள் சும்மா ஏதோ ஒன்று யூடியூப்பில் சொல்கிறாங்க, இத்தனை முறை பண்ணிங்களான்னா நாலு நாளைக்கு உங்களுக்கு வேலை கிடச்சிடும்ன்றதுக்காக தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எல்லாத்தையுமே எல்லா ப்ராஸ்பெக்டிவ்லேயும் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, அது பங்கு தகராறாக இருக்கலாம், இல்லை சொத்து தகராறாக இருக்கலாம், இல்லை பெண் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்லை காதல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். அதுக்கெல்லாம் தான் நம்ம சாமி கும்பிட்றோமே, அதுக்கு தான் நம்ம ஆன்மீகத்தை பார்க்குறோமே, அதுக்காக தான் நம்ம புராண கதைகளை முன்னாடி என்ன நடந்திருக்குது, அப்போ எப்படி தீர்ப்பு சொல்லப்பட்டுக்குதுன்றதெல்லாம் பார்க்குறோமே. அப்போ நீங்கள் வந்து சும்மா வந்து உங்கள் வீடியோ பெருசாக போடாதீங்க, நீங்கள் சின்னதாக போட்டுட்டு என்ன மாதிரி வெத்தலை வைக்கணும்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுங்கன்னு சொன்னால் அந்த ஆன்மீகம் எதுக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த எதுக்காக இந்த 4 பேரையும் சேர்த்து கும்பிடணுன்ற விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். பெண்கள் ஏன் அந்த மாதிரி பின்னுக்கு தள்ளப்பட்டாங்க இந்த ராமாயண மகாபாரதத்தை வச்சுன்றதையும் சொல்லியிருக்கேன். அறம் அறிவு அந்த 2 விஷயம் அறம் சார்ந்தே இருந்தது ராமாயணம் எல்லான்ற விஷயத்தையும், அறிவு சார்ந்து அவர் கிருஷ்ணர் வந்து காப்பாற்றினார் எல்லாரையும், அதில் அறிவையும் கொண்டு வந்தார் அப்படின்ற விஷயத்தையும், அரண் ஹரி ஹரிஹரன் என்ற விஷயத்தையும் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.